வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடத்துல உங்களை இன்னைக்கு சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. காமாக்யா உபாசகராக இருந்து இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வந்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு அருமையான ஆலயம் நீங்க சென்னையில அமைச்சிருக்கீங்க.
கோயில் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி குருஜி. இன்றைய கேள்வி, இப்ப வந்து தனுஷ் ஐஸ்வர்யா தனுஷ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம்
அவங்க வந்து பரஸ்பரம் பேசி விவாகரத்து பண்ண போறாங்க.
ம்
இவங்க வந்து ஒரு பிரபலம் அப்படிங்கறதால இந்த விஷயம் ஒரு பெரிய விஷயமா எல்லாருக்கும் தெரியுது.
எல்லாருக்கும் தெரியுது. ஆமாம்,
ஆனா உலகத்துல இதே மாதிரியான நிகழ்வுகள் ஏதோ ஒரு இடத்துல தினம் தினம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
நடக்குது.
இதே மாதிரி பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு அது ஆண் குழந்தையா இருக்கலாம் இல்ல பெண் குழந்தையா இருக்கலாம். வளர்ந்த பசங்க இருக்கும் பொழுதே கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிடுறாங்க.
ஆமாம்.
இத்தனை வருஷம் வாழ்ந்தவங்க எதனால இந்த ஒரு நிலைமையை வந்து தொடறாங்க? இது வந்து கர்மாவை சார்ந்ததா?
ஆ இன்னைக்கு இப்போ காலையில் நீங்கள் வரதுக்கு முன்னாடி ஒரு அருள்வாக்கு பார்க்கும்போது கூட இதே கேஸ் தான்.
ம் ம் ம்
பதினோரு வருஷம் அவங்களும் வாழ்ந்தாங்க. இப்போ பிரியறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து பிரியறாங்க அவங்க. அதாவது எவ்வளோ வருஷம் வாழ்ந்தோங்கிறதுன்றதை விட இப்படி பிரியறதுக்கான முதல் காரணம் ஆன்மீகமாக பார்த்தோம் அப்படின்னா கர்மா தான்.
கர்மா தான்.
இவங்க இவங்களோட இவ்வளோ ஆண்டு காலம் தான் வாழ்வாங்க, எவ்வளோ புரிதல் இருந்தாலும் இதுதான்.
ம் ம்
ஆனால் ஆன்மீகம் இல்லாமல் பார்க்கணுன்னா ஏன் இந்த பிரிவுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா புரிதல் தான். அதுவும் அதே தான்.
ம்
ஒருத்தரை ஒருத்தரை சரியாக புரிஞ்சிக்கல, நீயா நானாங்கிற போட்டி. நான் சொல்கிறத அதாவது அந்த காலத்துலலாம் கணவன் சொல்கிறத மனைவி கேட்பாங்க அப்படிங்கிற, ஏன்னா அவங்களுக்கு வேறு வேலையும் கிடையாது.
ம் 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 ஆமா ஆமா.
வீட்லேயே இருக்கிறதா மனைவியோட வேலை.
ம்
கணவன் வெளியெல்லாம் போய்ட்டு என்ன சொன்னாலும் மனைவி கேட்பாங்க.
ம்
இதுதான் வந்து பழைய காலங்களில் இருந்த ஒன்று.
ம்
இப்போ அப்படி இல்லை, அவங்களும் வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் வெளியில் போகிறாங்க, நிறைய நிறைய படிக்கிறாங்க, நிறைய விஷயம்னும் போது அப்போது இவர் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை.
கட்டாயம் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் கணவனுடைய ஜீன்ஸ், ஆண்களுடைய ஜீன் ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது அந்த அந்த பாரம்பரியமாக வந்தது.
ம்
அவங்க இப்படியே தன்னை நான் சொல்கிறத கேட்கணும் கேட்கணுன்னே அவங்க அப்பா பண்ணது அவங்க தாத்தா பண்ணதே வச்சுன்னு இவங்களும் பண்ணுறாங்க.
ம் ம்
அது மாதிரி இப்போ பெண்கள் நடக்கிறது இல்லை. நடக்கிறது இல்லைன்னா நடக்கணும்னு நான் சொல்லலை, அதை ஆண்களும் புரிந்து கொள்வதில்லை.
அதுதான் அந்த கால சூழ்நிலைகள் மாற்றம். ம் ஆமா.
இவ்வளோதான் விஷயம். அவங்களும் புரிஞ்சிக்கல. சரி, இவங்களும் எல்லாம் உலகம் தெரிஞ்சவங்களாயிட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க, படிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மாறி புரிதல் இல்லாமல் போனதோடைய விளைவு தான் பிரிவு. இது வந்து பொதுவான ஒரு மனோநிலை கருத்துன்னு சொல்லலாம். இது ஆன்மீகமாக போனால் கர்மா, அவ்வளோதான்.
ம் ம் ம்
இதே இந்த காலம் இப்போ தான் ஒரு இருபது முப்பது வருஷமாக தான் பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு படிக்கிறாங்க, நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க, தெரியுங்களா? ஒரு முப்பது ஆண்டு காலமாக.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இதே சீசனில் கல்யாணம் ஆகி இருபது இருபத்தஞ்சி வருஷம் நல்லா சேர்ந்து வாழறவங்க இருக்காங்களே, கணவனும் நல்ல வேலையில் இருக்காங்க, மனைவியும் நல்ல வேலையில் இருக்காங்க, நல்லா அன்பாக இருக்கிறாங்க.
ம்
அப்போ அவங்களும் வாழ்ந்துன்னு தானே இருக்காங்க.
ம்
கர்மா சரியில்லைன்னா இதெல்லாம். அதனால தான் அந்த கர்மாக்களெல்லாம் பார்த்து தான் அந்த காலத்தில் ஜாதகத்தை கணிக்கப்பட்டது.
ம்
இவங்களும் இவங்களும் ஒன்று சேர்ந்தால் கரெக்டாக இருக்குமா, இவங்க அதே லைனுக்கு போவாங்களா, இவங்க அதே லைன் போவாங்களா, பொண்ணு அடங்குமா அடங்காதா, பையன் அடங்குவா அடங்குவான்றதெல்லாம் அந்த ஜாதகத்தில் கணிக்கிறாங்க.
ம் ம்
அப்போ அதெல்லாம் பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அது நல்லா இருந்தது.
ம்
இப்போ நிறைய பேர் நம்ம பார்க்கறது இல்லை, ஜாதகங்கள் பார்க்கறதில்ல. இன்னொன்று நிறைய காதல் கல்யாணங்கள் நிறைய ஆகிடுது. இது வரவேற்கத்தக்கதுதான்னாலும் ஆனால் அந்த புரிதல் இல்லை.
ம் ம்
இதுதான். ஸோ கர்மா வந்து என்றைக்குமே யாரையுமே விடாது.
அது பிரியணும்னு ஒரு அமைப்பை வச்சிடுச்சுன்னா அது ஏதாவது ஒரு வழியில் நல்லா வாழ்வாங்க, நல்லா பேசுவாங்க, நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் ஒரு ஒரு ஒரே ஒரு நாளில் ஒரே ஒரு வார்த்தையில் பிரிஞ்சிருவாங்க.
ம்.
ரெண்டு.
அர்த்தமே இல்லாம கூட.
ஆமாம், அது பயங்கர.
ம்.
நேற்று இதில் கூட இது ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது நிறைய பிரச்சனைகள்லாம் பிரியாதவங்க, பயங்கரமாக அடிச்சுக்கின்னு சண்டை போட்டுக்கின்னு ஸ்டேஷன் வரையும் போனவங்களாம் இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போல்லாம் அட்வைஸ் பண்ணதில் எல்லாம் எடுத்துனாங்க.
ம்.
சமீபத்தில் ஒரு தீப்பெட்டினால் வந்த ஒரு சண்டையில் பிரிஞ்சாங்க.
ஓ!
ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு தீப்பெட்டினால் வந்த ஒரு சண்டை, போன தீபாவளி நேரத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் அது.
ம்.
அது இன்னும் இழுபறி, வேணான்னா வேணான்னு அந்த பொண்ணு, அவனும் வேணான்னா வேணான்றான்.
ம், ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி அப்படி இதுக்கு பெரிய பெரிய சண்டையெல்லாம் வீட்டில் நடந்து பெரிய பஞ்சாயத்தெல்லாம் வச்சு எல்லாம் சரியானவங்க தான் அவங்க.
ம்.
ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம் தீபாவளி அன்னைக்கு வந்த ஒரு சின்ன தீப்பெட்டி பிரச்சனை தான்.
ம், ம்.
அப்போது இது இது எதை குறிக்குது? அப்போ இவ்வளோ காலம் புரிதல் இல்லாமல் இப்போ மட்டும் புரிதல் இல்லாமையா போயிடுச்சு?
ம்.
இல்லை இல்லை, அதை கர்மா, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இவங்களுக்கு இவ்வளோதான் லைஃப்.
ம். அவங்க மனநல அந்த கர்மாவாகப்பட்டது வந்து, அவங்க மனநிலைய ஒரு ஸ்டேஜ்ல மாத்திடும்.
மாற்றோம் மாற்றோம். இவ்வளோ காலம் பொறுமையாக இருந்தவங்க அதில் ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் பொறுமை இல்லாமல் போயிடுச்சு இல்லை, அவ்வளோதான்.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட பிரிஞ்சு முடிஞ்சு சட்ட ரீதியாகவே அவங்க வ- அந்த அவ்வளோதான்.
பிரிஞ்சுட்டாங்க.
இனிமேல் இவன் லைஃப் வேறு, அவங்க லைஃப் என்ன ஆகிப்போச்சா?
ம்.
அப்போது இந்த கர்மாவை அதனால தான் ஜாதகத்தை சரியாக கணிச்சு, நிறைய வல்லுநர்கள் இருக்காங்க, சரியாக கணிச்சு பண்ணோம்னால் வெற்றி கண்டிப்பாக நிச்சயம்.
ம். ம்.
சரி, இப்போ கல்யாணம் பண்ணும்போது அப்படி இப்படிலாம் பண்ணலை, நாங்கள் லவ் பண்ணினோம், ஜாதகம் பார்க்கல, இல்லை லவ்வே இல்லை, வீட்லேயே பார்த்தாலும் ஜாதகம் சரியாக பார்க்கல அப்படின்னா அப்புறம் வரக்கூடிய முதல் பிரச்சனை வீட்டில் வந்ததுன்னா உடனே கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜாதகஸ்தரை போய் சந்திச்சிடணும்.
ம்.
இல்லை எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகளை சந்திக்கலாம்.
ம்.
சந்தித்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும்.
ம். ம்.
நல்லா வாழ்கிறதுக்கான ஆல்ட்ரேட் பரிகாரங்கள் பண்ணி மாற்றங்களை உருவாக்கலாம். ஏன்னா எத்தனையோ பேர் அதாவது டிவோர்ஸ் ஆகி ஆறரை வருஷம் கழித்து திரும்பியும் சேர்ந்தவங்களாம் இருக்காங்க.
ம். ஓ! அதே தம்பதிகள்.
அதே அதே தம்பதிகள் டிவோர்ஸ் பண்ணி அவங்க ஒரு மூணு வருஷமாக போராடி டிவோர்ஸும் ஆகி வெளியில் வந்து ஆறரை வருஷம் கழித்து திரும்பியும் கணவன் மனைவியாக அதே இதில் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இருக்காங்கல்ல பரிகாரங்கள் மூலமாக.
ம், ம்.
அது கர்மான்றது உண்மை.
ம்.
அது யாரை எப்போ எப்படி வைக்கணும்னு தெரியும். அப்போ அது மாதிரி தான் வைக்கும். அது ஆ வைக்கும் வைக்கும் வச்சிரும்.
ம். அந்த ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா, அவங்கள அறியாமலே
பட் நம்ம அதை தான் வந்து ஒரு வெல்லணும். வெல்லணும்னா விதியை வெல்றது வேற, கர்மா வெல்றதுன்றது பண்ணிடலாம்.
ம்.
ஏதாவது ஒரு கோயிலில் போய் பரிகாரம் பண்ணுறது, இல்லை ஒரு கடவுள்கிட்ட வேண்டுறது, இல்லை ஒரு ஆன்மீகவாதியை சந்திக்கிறது, இல்லை ஒரு ஜோதிடரை சந்திக்கிறது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கின்னு திரும்பியும் அந்த லைஃப்பை சரி பண்ணிக்க முடியுமான்னு தெரிஞ்சு பண்ணிடலாம்.
ம். ம். சரி பண்ணிக்கலாம். ம்.
எல்லாத்துக்குமே வழி இருக்குது.
என்ன பசங்களையாவது நம்ம யோசிக்கணும் இல்லையா? அவங்களோட லைஃபு ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஸ்டேஜ வந்து அவங்க தாண்டிட்டாங்க.
ம்
அடுத்தது அவங்க பிள்ளைகளோட வாழ்க்கைய பார்க்கணும்.
அம்மா, இது எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? பசங்க லைஃப்பை பார்க்கணும், பசங்க லைஃப்பை பார்க்கணும்னு. முதல்ல அவங்கவுங்க லைஃப்பை பார்க்கட்டும். பசங்க லைஃபுக்குன்னு கடவுள் ஒரு அமைப்பு வச்சுருப்பான்.
ம்.
அப்பா இல்லாத பசங்க நல்லா வளர்ந்துருக்குதுங்க, அம்மா இல்லாத குழந்தையும் நல்லா வளர்ந்து பெரிய ஆள் ஆனவங்க இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் அடுத்தது. இவங்களுடைய சந்தோஷங்கிறதே போயிடுச்சு இல்லை, இதுதானே முக்கியம்.
ம்.
பசங்களுக்கு படிக்க வைக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணும்.
ம்.
அது அப்பா இருந்தால் தான் கொடுக்க முடியும், அம்மா இருந்தால் தான் கொடுக்க முடியும்லாம் கிடையவே கிடையாது. எத்தனையோ தாய்மார்கள் கணவன் இல்லாமல் குழந்தைங்களை பெரிய அளவுக்கெல்லாம் வளர்த்து பெரிய அளவுக்குலாம் சேர்த்துருக்குறாங்க.
வளர்த்துருக்காங்க. ம்.
வெளியில் வீட்டு வேலை செஞ்சலாம். அதே மாதிரி மனைவி இறந்த பின்னாடி கணவன் அந்த குழந்தைய வளர்த்து பெரிய பெரிய ஆளெல்லாம் ஆக்கியிருக்கிறான். வரலாறுல நம்ம இருக்குது.
ம். ம்.
முதல்ல இவங்க லைஃபே முதல்ல முக்கியம்னு சொல்லுவேன். பசங்க லைஃபுங்கிறது அவசியம், எப்படினாலும் செய்யலாம். இவங்க லைஃபை இழந்துட்டா கிடைக்காது. பசங்களுக்கு லைஃப் இனிமே இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு. ம். ம்.
எப்படியோ படிக்க வச்சு, படிக்க வச்சாலும் படிக்க வைக்காட்டினாலும் வேலை செஞ்சாலும் வேலைன்னு ஒரு கல்யாணம் ஆகி போகுது இல்லை, அப்போ அவங்க கல்யாண வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் இவங்களுக்கு தன்னை ரெண்டாவது கிடைக்கவே கிடைக்காது லைஃப்பில்.
ம்.
இல்லை, நான் நம்ம சொல்கிறது இதுதான். அது நடிகர் நடிகைகளாக இருக்கட்டும், அவங்க வந்து அரசியலை யாரா எப்படியானாலும் சரி, இதை சரி பண்ணிக்கிறதுக்கு ஆன்மீகத்தில் வழி இருக்குது.
ம்.
தகுந்த ஆளை போய் பார்க்கணும், அவங்க சரி பண்ணிக்கலாம்.
இப்ப நீங்க இந்த கர்மான்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? இப்ப கர்மா வந்து முன்னோர்களுடைய சாபமோ, இல்ல அவங்களோட ஏதோ ஒரு பாவ சாபங்கள் அதுவா இருக்குமா?
ம்
இல்ல இவங்களுடைய கர்மாக்களா இருக்குமா?
ம் முன்னோர்கள் வந்து எல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு தானே வேலை செய்யுது. எதுவாக இருந்தாலும் இவங்க போன ஜென்மத்தில் நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணியிருந்தாலும் சரி, முன்னோர்கள் நல்லது பண்ணி கெட்டது பண்ணியிருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இவங்ககிட்ட தான் வந்து சேருது.
ம்.
சம்மந்தப்பட்டவங்க தான் கேரக்டர்.
ம்.
சம்மந்தம் யார் சம்மந்தப்பட்டா அவங்க தான் அதில் கேரக்டர். இப்போ ஒரு ஆண் இருக்கிறான், அந்த ஆணுக்கு கர்மா சரியில்லைன்னா அப்போ இந்த பொண்ணு பாதிக்கிறாள்ல, கர்மா அவனுக்கு தான் சரியில்லை, இந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சுன்னு நம்ம யோசிப்போம்.
ம். ஆமா, ஆமா.
இல்லை இந்த பொண்ணுடைய கர்மா சரியில்லைன்னா அந்த பையன் என்ன பாவம் பண்ணினா அப்படின்னு யோசிப்போம் இல்லையா?
ம்.
ரெண்டு பேருக்குமே கர்மா இருந்தால் தான் அந்த ரெண்டும் ஒன்று சேரும்.
ஓ!
ஒரு நல்லா இருக்கிற பொண்ணை கொண்டாந்து ஒரு பையனோட சேர்க்காது, ஒரு நல்லா இருக்கிற பையனை கொண்டு போய் ஒரு பொண்ணோட சேர்க்காது. இது ரெண்டுமே சரியில்லைன்றது தான் பிரிவு இருக்கணும்னா ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து பிரிப்பாங்க.
ம்.
அதனால தான் பொண்ணு கிடைக்கிறதும் மாப்பிள்ளை கிடைக்கிறதும் நம்ம நினச்சி பார்க்க முடியாத இடத்துல இருக்கும்.
ம். உண்ம.
எங்கன்னே தெரியாது, அங்கேருந்து எடுப்போம்.
ம்.
நம்ம நல்லா பழகிருக்கிறவங்க கல்யாணன்றதை பற்றியே சிந்திக்காமே பழகிருப்பாங்க.
ம். சிந்திக்கலாம்.
திடீர்னு பார்த்தா சரி உன் பொண்ணை கூட என் பொண்ணை கூடன்னு பதினஞ்சு வருஷமாக பழகினவங்க திடீர்னு முடிவு பண்ணி அந்த கல்யாணத்தை பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
ஒரு பொண்ணை இதுதான் கட்டிக்க போகிறோன்னே வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
கல்யாண நேரத்தில் பார்த்தா வேற ஒன்று கட்டுற நிலமை வரும்.
மாறிடும். ஆமா.
அதனால தான் அந்த கர்மா தான் அது.
ஓ!
யாரை எங்கே வைக்கணும் அப்படின்னு நீ எங்கே சுற்றி எங்கே விளையாடினாலும் சரி, உனக்கு கல்யாணன்றது நான் முடிவு பண்ணுறதுன்னு இறைவனுடைய செயல்பாட்டில் நடக்கிறது தான் அது.
ம். ம்.
அதனால தான் அப்பயே பெரியவங்க சொன்னாங்க, கல்யாணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு. அதுபடி தான் அது. அதனால் கர்மாவை சாந்தி பண்ணிக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி.
ம்.
பிரிவு வருதுன்னும் போதே நான் நான் பொதுவாக சொல்கிற விஷயம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குறைவு காலம் வருது அப்படின்னும் போதே முதல்லயே என்ன பண்ணிடணும்னா, நல்லா ஆளுக்கிட்ட ஆலோசனை கேட்கணும், பெரியவங்ககிட்ட ஆலோசனை கேட்டுக்கணும்.
ம்.
அடுத்தது கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெடிக்கல் டாக்டர்ஸ், அவங்கள சந்தி நான் சொல்கிறேன், எடுத்தோன்னே சாமியார்கிட்ட வரணும்னு சொல்லவே இல்லை, அதை பார்க்கணும்.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
இதுக்கு அடுத்ததாக ஒரு ஆன்மீகவாதியை சந்திக்கணும். அது ஜோதிடரையும் சந்திக்கலாம், ஆன்மீகவாதியும் சந்திக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு பிரச்சனை தீரணும், எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு பிரச்சனையை தீர்த்து கொடுத்துடணும்.
ம்.
அதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம அந்த வாழ்க்கையை காப்பாற்றிக்கலாம்.
ம்.
நமக்கு வேணான்னு முடிவு பண்ணவங்களுக்கு நான் செஞ்சாலும் நடக்காது, டாக்டர் பேசினாலும் நடக்காது.
ம். யாரு செஞ்சாலும். உண்ம, உண்ம.
இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நான் சொன்ன ஒரு தீப்பெட்டியில் வந்த பிரச்சனைன்னு,
ம். ம்.
இதுதான்.
ம்.
அ அதான் சொன்னேனே, அது ஒண்ணும் இல்ல. அந்த தீபாவளிக்கு அந்த அந்த இந்த பதினஞ்சு இருபது வெடி வெடிக்குமே, அந்த பட்டு பட்டுன்னு வெடிச்சுக்கினே இருக்கும் மேலே போய்.
ம். சாரம், சாரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், ம்.
அதை அது பெரிய தெரியாததும் இருக்குமோன்னு தெரியல. நம்மகிட்ட அப்புறம் சொன்னது தான், நம்ம ஒன்றும் போய் எதையும் பார்க்கல.
ம். ம்.
அதுக்கு கணவன் கேட்டிருக்கிறாரு வந்து தீப்பெட்டி கொடு, தீப்பெட்டியில் இதை பற்ற வச்சுக்கலாம், இந்த ஊதுபத்தியில் லேட் ஆகும், தீப்பெட்டி டக்குன்னு பற்ற வச்சுருவோன்னு, இதுலேயே பற்ற வைக்கலான்னு.
ம். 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 ம்.
இதில் தான் சண்டை. ஏன் ஒரு தீப்பெட்டியில் என்ன உனக்கு தீப்பெட்டி போய் எடுத்துன்னு வரதில் என்னன்றதில் ஆரம்பிச்சது தான் அந்த சண்டை.
ம். ஓ! அது பெருசாயி
அது அது தீ ஆ அதுதான் பெருசு. இல்லை உள்ளே போய் தீப்பெட்டி கொண்டு வரணும், அது ஊதுவத்திலே வைக்கலாமேன்னா இவன் தீப்பெட்டி கேட்க இல்லை ஊதுவத்திலே வையின்னு சொல்லி இது சண்டை ஆகி போச்சு. இது அதில் வந்து ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும் அவங்கள, அதுக்கு முன்னாடி இது பெரிய சண்டை, வேறு சில விஷயம், அவங்க தம்பி விஷயத்துக்காக சண்டை ஆகி கணவனும் மனைவியும் பிரிஞ்சு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆகி அப்புறம் அவங்க கவுன்சிலிங் பண்ணி ஒன்றா வாழ்ந்தவங்க.
ஓ! ம். ம்.
அது ஒரு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி.
ம், ம்.
அதிலெல்லாம் சரியானவங்க
ம். இது சாதாரண ஒரு தீப்பெட்டிக்காக வாழ்க்கை.
இப்போ முடிஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்போ இது என்ன, இது எதில் நம்ம எடுத்து போய் வைக்கலாம்?
ம்.
அப்புறம் நானும் பேசினேன்.
ம்.
நம்ம ஆன்மீக ரீதிங்கிறத விட அவங்க அம்மா நம்மக்கிட்ட பேசியிருந்தாங்க. அப்புறம் வர சொல்லியிருந்தா அவங்க பரிகாரத்துக்கு தயாராக இல்லை. அது அது எனக்கு வேணாம் அப்படின்னு அந்த பொண்ணு.
ம். ஓ!
வேணுன்றவங்ககிட்ட பரிகாரம் பண்ணலாம், கவுன்சிலிங் பண்ணலாம், எனக்கு வேணாம், ஒரே கோட்லேயே நிற்கிது அது.
பண்ணலாம். ம். ஓஹோ!
அவன் முதல்ல கொஞ்சம் வேணும்னு இப்போ என்ன பண்ணுறான், அவனும் வேணவே வேணான்றான்.
வேண்டவே வேண்டாம்.
இது இது கர்மா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஓ! ம். இந்த காலகட்டத்தில அவங்க பிரியணும்னு விதிச்சிருக்கு.
இருந்தால் அது பிரித்து தான் வைக்கும்.
இருக்கும்.
ஆன்மீகங்கிறது உண்மை,
ம்.
ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்துங்கிறது உண்மை.
ம்.
இதெல்லாம் கண் கூட நம்ம கவனித்து பார்க்கும்போது தெரியும், யாருக்கு எந்த பொண்ணு கட்டுறோம், யார் எந்த மாப்பிள்ளையை கட்டுறோம். கட்டணும்னு நினைக்கிற பொண்ணை கட்டியிருக்க மாட்டோம், எதாச்சியாக இருந்த பொண்ணை கட்டுவோம்.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடந்துக்கினே இருந்தது தான். அதனால் வாழ்க்கையில் நான் மொத்தத்தில் சொல்லுவேன், கல்யாண வாழ்க்கைங்கிறது ஒரு முறை செய்யும்போது மட்டுமே மரியாதை.
ம். ம். உண்மை.
நான் இப்போ நான் வந்து இன்றைக்கி அஞ்சு கார் பத்து கார் மாற்றிருக்கிறேன்னா அது வேற. எல்லாமே வந்து பெருமையை கொடுக்கும்.
ம்.
கல்யாணம் மட்டும் ஒரு முறை செய்வது மட்டுமே பெருமையை கொடுக்கும். இது வேணான்னு ஒதுக்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணினோம்னா அது பெருமையெல்லாம் கொடுக்காது.
ம்.
ஏதோ ஒரு ஓகே ஆ சரிப்பா அப்படின்னு போது அது எந்த இடத்துல பெருமையை கொடுக்கும்.
ம். ம்.
அதனால் கல்யாணங்கிறது எல்லாரும் தாய்க்கு எந்த மரியாதையோ அதே மாதிரி திருமணம்ங்கிற ஒரு வார்த்தைக்கும் மரியாதை இருக்குது.
ம்.
அது ஒரு முறை மட்டும் செய்யும்போது மட்டும்தான் மரியாதை, மறுமுறை செய்யும்போது அதுக்கான மரியாதை இருக்காது.
நிச்சயமா, நிச்சயமா.
அதனால் பரிகாரம் பண்ணுங்க, ஜாதகத்தை க்ளீனாக பாருங்கள், எல்லாத்தையும் மேலே வந்து புரிதல் அவசியங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும்.
ம். ரொம்ப ஒரு அருமையான தகவல். கர்மாவ பத்தி ரொம்ப நல்லா எலாபரேட்டாவே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
நல்ல தகவல் குருஜி. நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.